Welcome to Sharp Mind Tamizha channel. Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 31/5/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 30/5/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 30/5/2025ஓட சொர்ணம் கேரளம் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 5. ட்ரா நம்பர் 5க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 59 48, 948. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள். நேற்று கிளியராக பார்த்தீங்கன்னா சி போர்டு 8 கொடுத்துருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, சி போர்டில் 8 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 948. நம்ம சேனலை பாருங்கள், 948. நண்பர்களே, பி போர்டில் 9 கொடுத்துட்டோம், ஏ போர்டில் 4 கொடுத்துட்டோம். போர்டு மாதிரி வெற்றி வந்துடுச்சு நண்பா, 948. ஆனால் சி போர்டு கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு பாருங்கள். ஏசி போர்டு கிளியராக பார்த்தீங்கன்னா முழு வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு. நண்பர்களே, ஏசியில் 98 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. கேமில் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை எடுத்தாச்சு. ஏசியில் பார்த்தீங்கன்னா 98 எடுத்தாச்சு. அதே போல் சிங்கிள் போர்ட்லேயே 948 கொடுத்தாச்சு. ஆனால் போர்டு மாதிரி வெற்றி வந்துடுச்சு, 9 4. ஆனால் கிளியராக சி போர்டு வின்னிங் நம்பரை கொடுத்தாச்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பண்ணால் ஆளில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். லைக் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு, ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி நண்பா, நாளைக்கு 31/5/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். நண்பர்களே, 30ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 59 48. நண்பர்களே, 948 சிங்கிள் போர்ட்லேயே கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா 498ன்னு கொடுத்துட்டோம். போர்டு மாதிரி வெற்றி வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 31/5/2025ஓட Karunya கம்பெனி.
Karunya company draw number பார்த்தீங்கன்னா 708. 708க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா A board, B board, C board, ABC. A board பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 2 அல்லது 4. ஏ போர்டில் 2 அல்லது 4. பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 5. சி போர்டு பார்த்தீங்கன்னா 3 அல்லது 7. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு 2 4, பி போர்டு 0 5, C board 3 7. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கம்பல்சரி 0 அல்லது 5, 0 அல்லது 5 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி போர்டில் 15 19 26. ஏபி போர்டில் 15 19 26. பிசி போர்டில் 0 7 44 58. நண்பர்களே, பிசி போர்டில் 0 7 44 58. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 22, ஏசியில் 22 46 74. நண்பர்களே, ஏசியில் 22 46 74. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டலில் 47. நண்பர்களே, 2 டிஜிட்டல் 47 கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா, கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 257. பாக்ஸ் நம்பரில் 257 572 725. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 257 572 725. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 31/5/2025 காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் 708க்கான 3 டிஜிட்டல் கெஸ்ஸிங்கில் 405 0 53 292. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 169 847 263 457 936 108.
நண்பர்களே, 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் 31ஆம் தேதிக்கான 3 டிஜிட்டல் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 405 053 292 169 847 263 457 936 108. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடுற நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் ABC, A board, B board, C board, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.